திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நம சதசே நம சதஸ்தகா நம சதஸ்தஹீனாம் புரோஹானாம் தக்ஷுதே. என்னுடைய பெயர் அமிர்த கடேஸ்வரன். நான் வந்து நடராஜ கோவிலில் புரோகிதராக ஒரு 12 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், வேலை செஞ்சுட்டு இருக்கேன் ஐயா. இங்கே எப்படின்னா ஒரு கடந்த ஒரு 2 வருஷமாக இங்கே வந்துட்டு இருக்கேன் நான். கும்பாபிஷேகம் ஆகி, அதாவது கோவில் முத நாள்லேருந்து வந்துட்டு இருக்கோம். கும்பாபிஷேகம் நடக்கிறப்ப இன்னும் சிறப்பாக இருந்தது. இந்த கோவிலோட சிறப்புகள் என்னென்னு நான் கொஞ்சம் சொல்ல போகிறேன் விரிவாக. முதல்ல நீங்கள் வந்து சித்தர்கள்னுட்டு நீங்கள் வெளியில் எங்கேயும் போய் பார்க்க வேணாம். அந்த சித்தர்கள் எல்லாமே இந்த கோவிலில் இருக்கார். அதாவது சுற்றி 18 சித்தர்கள் உள்ளே இருப்பார். போகமுனி சித்தர், மச்சமுனி சித்தர், புலிமுனி சித்தர், சித்தர்கள் எல்லாருமே இருக்காங்க. இந்த கோவிலோட அம்சம் என்னன்னு வச்சுக்கோங்க, பாயிண்ட் பை பாயிண்ட்டாக நான் சொல்கிறேன் பாருங்க. முதல்ல வந்து அதாவது வந்து வேண்டினவங்களுக்கு உடனே நடந்ததுயா, அதுதான் இங்கே ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஒருத்தவங்க வந்து கல்விக்காகவும் இல்லை ஒரு புத்திரபாக்கியத்துக்காகவும் இல்லை சீக்கிரம் வந்து விவாகம் நடக்கணும், சீக்கிரம் வந்து பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும், பையனுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவளுக்கு இங்கே வந்து உடனே கிடைச்சிருதுயா. அந்த கோயிலோட அம்சம் வந்து எங்களுக்கு வந்து நல்ல ஒரு பவர் வைப்ரேஷன் எங்களுக்கு இருக்குது. முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் எங்கேருந்து வந்திருந்தாலும் சரி, சிவனடியார்கள் ஈரோட்லேருந்து வரா, திருவண்ணாமலையிலேருந்து வரா, சேலத்துலேருந்து வரா, நாமக்கல்லேருந்து வரா, எங்கேருந்து வந்தாலும் இங்கே வந்து வரவாளுக்கு வந்து சாப்பாடு இல்லைன்னு சொல்கிறது கிடையாது. அது ஒரு சிறப்பு அம்சம் அந்த கோவிலில். இந்த திகம்பரசா காளி சமேத அகதீஸ்வரர் கோவிலில் வந்து அன்னதானம் யாருக்குமே இல்லைன்னு சொன்னதே கிடையாதுங்க. அவங்க எங்கே எந்த ஊரில் எந்த மாநிலத்திலேருந்து வந்தாலும் சரி, அவளுக்கு வந்து சாப்பாடு, அவளுக்கு தங்குறதுக்கு கூட இங்கே வசதி வாய்ப்புலாம் பண்ணி வச்சுருக்கா. ரெண்டாவது என்னோட இதுவே நான் சொல்கிறேன் பாருங்க. நான் ஆக்சுவலாக வந்து நான் நடராஜ கோவிலில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். இருந்தாலும் இந்த கோவிலில் வந்து ஒரு 1.75 வருஷமாக, அதாவது 2 வருஷமாக ஆல்மோஸ்ட் வந்துட்டு இருக்கேன். எனக்கு வந்து என்னென்னா குடும்பத்தில் ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வந்தது. அவ்வளோ ப்ராப்ளத்தில் வந்து நான் அந்த கோவிலில் வந்து சன்னிதானத்தில் வந்து காலடியை வச்சு மிதிச்சேன் நான். முதல்ல எனக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு வைப்ரேஷன் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரே வாரத்தில் தெரிஞ்சுதுயா. ஒரு வாரத்தில் வந்து எனக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சோடனே இப்போ நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். அமாவாசை அமாவாசை மிளகாய் ஹோமம் யாகத்தில் கலந்து கொள்வேன். கலந்து கொள்ளி சங்கல்பம் பண்ணி வைப்பேன். அது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. பௌர்ணமி பூஜை மாதம் மாதம் பௌர்ணமி பூஜையில் விளக்கு பூஜையில் கலந்து கொள்வேன். அதுவுமே எனக்கு ரொம்ப சிறப்பாக இருந்ததுயா.
இன்னொன்று, நம்ம சிதம்பரம் மாநகரில் எங்கெங்கேயோ அன்னதானம்லாம் போடுறா. ரொம்ப சிறப்பான அன்னதானம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்களே வந்து வாங்கோ. எங்கே இருக்குன்னா நம்ம வந்து சிவஜோதி நகர் EB இறக்கத்தில் பவானி நகர்னு ஒரு ஏரியாவில் அகதீஸ்வரர் பீடம் கோவில் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் வந்து அன்னதானம் வந்து சாப்பிட்டு பாருங்க ஐயா. நீங்கள் கடையில் என்ன சுவை இருக்கோ அந்த சுவை அப்படியே இருக்கும். எப்போதுமே சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு அது இல்லாமல் இங்கே சாப்பாடே கிடையாது. சித்ரானன்னா புளி சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், சக்கரை பொங்கல் எல்லாமே உண்டியா. இன்னொன்று, வேண்டியவங்களுக்கு வந்து என்ன வேண்டிட்டு வராங்களோ இந்த திகம்பரக்காளி ஒரு சாதாரண இதுவே இல்லைங்க. நம்ம வேண்டி அதாவது ஒரு பெட்டிஷன் போட்டுட்டாலே போதும், அவள் வந்து டக்குன்னு அவங்க குறை அவள் என்னென்ன பண்ணியிருக்கான்னு பார்க்குறா. இப்போ உண்மையிலேயே இவங்க பெட்டிஷன் போடுறாங்களா, இல்லை வந்து இவங்க வந்து வசதியாக இருந்துட்டு ஏழ்மையாக இருக்கணும், எனக்கு பணம் வேணும்ன்ட்டு இது பண்ணுறாளான்ட்டு அம்பாள் சோதனை பண்ணி திரும்பி நமக்கு வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்குறா. உடனே வந்து இந்த கோயிலோட எங்களுக்கு வந்து மக்களுக்கும் சரி எஃபிகேசி உடனே கிடச்சிடுது. ரொம்ப ஆனந்தமாக இருக்குது, திருப்தியாக இருக்குது. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னு வச்சுக்கோங்க, அதாவது வைப்ரேஷன். நம்ம நீங்கள் அஷ்டலட்சுமி பூஜையாக எடுத்துக்கலாம், பௌர்ணமி பூஜையாக எடுத்துக்கலாம், இல்லை அமாவாசை யாகமாக எடுத்துக்கலாம். எந்த இதில் நீங்கள் கலந்து கொண்டு அந்த குங்குமத்தை எடுத்து நீங்கள் வந்து எடுத்து நெத்தியில் திலகத்தில் வச்சாலே அந்த வைப்ரேஷன் ஆனது உடம்பு அப்படியே செலுத்து தீய சக்திகள்லாம் போய் நல்ல சக்திகள்லாம் உள்ளே வர்றது. அது ஒரு பெரிய சிறப்பு அம்சமாக இருக்குது இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள். மேற்கொண்டு இந்த பீடத்தில் அகஸ்தியா தேவி அம்மா, தட்சிணாமூர்த்தி ஐயா ரொம்ப பக்தர்கிட்ட டிவோட்டிகிட்ட வந்து நல்லா கைண்டாக நடந்து கொள்கிறாங்க, ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. அதாவது வந்து இவ்வளோ தான் நம்ம இது பண்ணணும்னு இல்லை, எல்லாருக்குமே ஒரு ரூபா சூடம் ஏற்றினாலும் அவளுக்கும் ரெஸ்பெக்ட், எவ்வளோ இது பண்ணாலும் அவளுக்கும் ரெஸ்பெக்ட். அந்த இது வந்து இந்த கோயிலில் சிறப்பு அம்சம் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. பூஜைகள்லாம் நல்லா ரொம்ப திருப்தியாக நடக்குது. நீங்கள் சித்தர்கள் பார்த்தாலே தெரியும், அம்பாளுக்கு வந்து அலங்காரத்தை பார்த்தாலே தெரியும், ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சியாக நடக்குது. மேற்கொண்டு எல்லாமே இங்கே வந்து எனக்கு என்னோட குடும்பத்துலேயும் சரி எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் நடந்திருக்கு. மைண்டு வந்து ரொம்ப இன்னொன்று வந்து ஒரு பெரிய ஒரு இது என்னென்னா, மைண்டு வந்து கொஞ்சம் அதாவது அங்கங்கே டைவர்ஷன் ஆகிறவங்களுக்கு இங்கே வந்தீங்கன்னா அந்த பீஸ்ஃபுல் மைண்ட் கிடைக்கும். அதுதான் முக்கியம். வாழ்க்கையில் எவ்வளோ சம்பாதிக்கிறோம், என்ன செலவு பண்ணுறோம், எப்படி இருக்கோன்னு முக்கியம் இல்லை. மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருந்தாலே அவன் பெரிய கோடீஸ்வரங்கிறாங்க. மைண்ட் பீஸ்ஃபுல் வந்து இந்த கோவிலில் கிடைக்குது. ஓம் சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.